வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய அமைச்சர்கள் மீது அதிகரித்து செல்லும் குற்றச்சாட்டுகள், பதிலடி கொடுத்த அனுர அரசு. புதிய ராணுவ தளபதி தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். நெருங்கும் புதுவருட பிறப்பு, சந்தையில் பல்வேறு அத்தியாவசிய பொருட்களுக்கு நெருக்கடி. கைவிடப்பட்டுள்ள அரிசி ஆலைகள் தொடர்பில் அமைச்சரின் அவசர உத்தரவு. திசர நாணயக்காரவுக்கு பணம் வழங்கியவர்கள் தொடர்பில் தகவல் கோரும் போலீசார். நாடளாவிய ரீதியில் மருந்தகங்கள் மூடப்படும் அபாயம், ஜனவரியில் மோசமடையும் நிலை. மாற்றங்களை விரும்பாத அரச ஊழியர்கள் அரசுக்கு எதிராக தர்க்கம், அமைச்சர் சுட்டிக்காட்டு. 2025ஆம் ஆண்டுக்கான ஓய்வூதியம் வழங்கப்படும் திகதிகள் அறிவிப்பு. புதிய அரசு அரசியல் தீர்வு முயற்சியில் எந்தவொரு நல்லெண்ணத்தையும் வெளிப்படுத்தவில்லை, சுட்டிக்காட்டிய ஸ்ரீதரன் எம்பி. சிகிரியாவை பார்வையிட நாளாந்தம் குவியும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள்.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் 3 லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். புதிய அமைச்சர்கள் மீதான குற்றச்சாட்டுகளின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். புதிய அமைச்சர்கள் கடமைகளை ஆரம்பித்து 5 வாரங்கள் மாத்திரமே நிறைவு பெற்றுள்ளன. அமைச்சர்களை நேரில் சந்திப்பதற்கு வாய்ப்பளிக்கவில்லை. அவர்கள் தொலைபேசியில் உரையாடுவதில்லை, ஊடக அறிக்கைகளை வெளியிடுவதில்லை, நேர்காணல்களை வழங்குவதில்லை என குற்றச்சாட்டுகளின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாக உள்ளது. எவ்வாறான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டாலும் இலங்கை அரசுக்கு ஓர் சிறந்த அடித்தளத்தை அமைக்கும் பணியை நிறைவேற்றுவதற்கு எமது அமைச்சரவை அயராது உழைத்து வருவதை நான் பொறுப்புடன் கூற கடமைப்பட்டுள்ளேன். கடந்த அரசாங்கத்தில் இவ்வாறு அர்ப்பணிப்பின்றி முறையான ஆய்வுகளை மேற்கொள்ளாமல் தரவுகள் மற்றும் தகவல்கள் இன்றி ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் போன்றோர் பதவி வகித்தமையாலும் தன்னிச்சையான முடிவுகளை மேற்கொண்டமையாலும் உருவாக்கிய நெருக்கடிகளுக்கு இந்நாட்டு மக்கள் முகங்கொடுத்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த பொது தேர்தலில் இந்நாட்டு மக்கள் பெரும்பான்மை பலத்தை எமக்கு வழங்கியுள்ளனர். இந்த 5 வருட காலப்பகுதியில் நாட்டை முன்னேற்றாமல் ஏனைய அரசாங்கத்தை போல வேறு ஏதேனும் விடயங்களை மேற்கொள்ள முடியும். இவ்வாறான செயல்பாடுகள் மூலம் அரசாங்கத்தால் முன்னேறிச் செல்வது எளிதான விடயம். எனினும் நாடு ஒருபோதும் முன்னேறாது என தெரிவித்துள்ளார்.
புதிய ராணுவ தளபதியாக மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ நியமிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ இலங்கை இராணுவத்தின் பிரதி பிரதானியாக கடமையாற்றியுள்ளார். தற்போதைய இராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் விக்கும் லியனகே தற்போது தனது இரண்டாவது சேவை நீடிப்பில் ஈடுபட்டுள்ளார். அவருக்கு மற்றுமொரு சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் ஓய்வு பெறும் தீர்மானத்துடன் மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ அந்த பதவிக்கு நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி அவர் இலங்கை இராணுவத்தின் 25வது இராணுவ தளபதியாக பதவியேற்க உள்ளார்.
புதுவருட பிறப்பிற்கு இன்னும் 2 நாட்களே எஞ்சியுள்ள நிலையில் உணவுப் பொருட்கள் உட்பட அத்தியாவசிய பொருட்களை கொள்வனவு செய்ய மக்கள் அதிகளவில் நாட்டம் காட்டி வருகின்ற நிலையில் சந்தையில் பல்வேறு அத்தியாவசிய பொருட்களுக்கு நெருக்கடி நிலவுவதாக தெரிய வருகின்றது.
அவற்றுள் அரிசி தட்டுப்பாடு முதன்மையான பிரச்சினையாக மாறியுள்ளது. அதன்படி பல மாதங்களாக சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அரிசியினை இறக்குமதி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தனியார் துறையினரால் நேற்று வரையில் 75,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அரிசி இறக்குமதிக்கான ஒதுக்கீடும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அரசாங்கம் இறக்குமதி செய்யவிருந்த 5,200 மெட்ரிக் டன் அரிசி தொகை கடந்த 16ஆம் தேதி நாட்டை வந்தடையும் என கூறப்பட்ட போதிலும் அது கடந்த 24ஆம் தேதி வரை பிற்போடப்பட்டது. இந்நிலையில் குறித்த அரிசி தொகை நேற்று வரையில் நாட்டிற்கு கொண்டுவரப்படவில்லை. இதேவேளை சந்தையில் மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி ஒரு கிலோ பூசணிக்காய் தற்போது 300 முதல் 400 ரூபாய் வரையிலும் ஏனைய மரக்கறிகள் 500 முதல் 800 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுவதாக வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் ஒரு கிலோகிராம் பீர்க்கங்காய் 180 ரூபாவிற்கும், ஒரு கிலோகிராம் கத்தரிக்காய் 350 ரூபாவிற்கும், தக்காளி 250 ரூபாவிற்கும், பாகற்காய் 350 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக வர்த்தகர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் சந்தையில் தேங்காய் எண்ணெயின் விலையும் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
பல வருடங்களாக கைவிடப்பட்டுள்ள அரசாங்கத்தின் அரிசி ஆலைகளின் களஞ்சிய சாலைகளை மீண்டும் பயன்பாட்டிற்காக தயார்படுத்துமாறு வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
ஹிங்குரக்கொட சதோச அரிசி ஆலையின் களஞ்சிய சாலை மற்றும் கல்கமுவ அரசாங்க நெற்களஞ்சிய சாலை ஆகியவற்றுக்கான கள விஜயத்தின் பின்னர் அமைச்சர் இந்த பணிப்புரையை வழங்கியுள்ளார். நாட்டில் மீண்டும் ஒரு அரிசி தட்டுப்பாட்டை தவிர்ப்பதற்காக குறித்த அரிசி ஆலைகளை தயார்படுத்துமாறு அதிகாரிகளுக்கு அமைச்சர் இதன்போது பணிப்புரை விடுத்துள்ளார்.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பினை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் சகோதரர் திசர நாணயக்காரவுக்கு பணம் வழங்கிய வேறு எவரேனும் இருப்பின் அது தொடர்பில் தகவல் வழங்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளது.
குறித்த தகவல்களை வழங்குவதற்காக விசேட தொலைபேசி இலக்கம் ஒன்றையும் அந்த திணைக்களம் வழங்கியுள்ளது. அதன்படி 0112337219 என்ற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு குறித்த தகவல்களை வழங்க முடியும். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் சகோதரர் திசர நாணயக்காரவை எதிர்வரும் 6ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கம்பஹா நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது 2019ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வரையான காலப்பகுதியில் அவரின் கணக்கில் 27 கோடி ரூபாய் பணம் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்தனர். பின்லாந்தில் வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடி செய்த குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் ஒருவரிடம் 40 லட்சம் ரூபாய் பணத்தை கோரியுள்ளார்.
தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபையானது மருந்தகங்களின் செயற்பாட்டிற்கு தகுதி வாய்ந்த மருந்தாளரின் முழுநேர இருப்பை கட்டாயமாக்கியுள்ளதால் நாடு முழுவதிலும் உள்ள மருந்தகங்கள் மூடப்படும் அபாயத்தை எதிர்கொள்கிறது என்று அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
கடந்த சில மாதங்களாக இந்த விடயத்தை பற்றி கலந்துரையாடுவதற்காக அமைச்சரை தொடர்பு கொள்வதற்காக முன்னெடுக்கப்பட்ட பல முயற்சிகள் வெற்றி பெறவில்லை என்றும் இதனால் ஜனவரியில் நிலைமை மோசமடையும் என்றும் அச்சங்கம் கவலை தெரிவித்துள்ளது. அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சண்டிக கங்கந்த தெரிவிக்கையில், குறித்த முடிவினால் ஏற்பட்டுள்ள எதிர்மறையான தாக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாடளாவிய ரீதியில் செயல்படும் மருந்தகங்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. பொதுமக்கள், குறிப்பாக கிராமப்புறங்களில் உள்ள நோயாளிகள் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். கிராமப்புறங்களில் உள்ள மருந்தகங்கள் மூடப்படுவது அப்பகுதிகளில் பொதுமக்களின் ஆரோக்கியத்திற்கு இடையூறாக உள்ளது. ஏனெனில் அம்மக்கள் மருந்துகளை பெற கொழும்பு உள்ளிட்ட பிரதான நகரங்களுக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். ஆகவே இந்த விடயத்தில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாவிட்டால் இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து மோசமடையும் ஆபத்துள்ளது. நாடு முழுவதும் தற்போது செயல்பாட்டில் உள்ள 5100 மருந்தகங்களில் தகுதி வாய்ந்த மருந்தாளர்கள் பற்றாக்குறையால் பல மருந்தகங்கள் மூடப்படும் நிலையில் உள்ளன. அத்தோடு தகுதி வாய்ந்த நபர்கள் வெளியேறுவதால் நாட்டில் மருந்தாளர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. நவம்பர் மாத நிலவரப்படி இலங்கை மருத்துவ கவுன்சிலின் மீளாய்வுக்கு அமைவாக 6700 மருந்தாளர்கள் மட்டுமே செயல்பாட்டில் உள்ளனர் என்றார்.
இலங்கையில் மருந்துகளின் விலைகளை ஒழுங்குபடுத்துவதற்கான முயற்சிகளுக்கு இடையூறாக இருக்கும் சட்ட சவால்களை தீர்ப்பதற்காக சட்டம் அதிபரின் ஆலோசனைகளை பெறுவதற்கு தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபை நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது.
மருந்து இறக்குமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் விடயத்தில் சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு உரிய ஏற்பாடுகள் போதாமையின் காரணமாகவே தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபை இந்த முயற்சியில் இறங்கியுள்ளது. எவ்வாறாயினும் புதிய சட்டம் ஒன்றை இயற்றுவதா இல்லை தற்போதுள்ள ஏற்பாடுகளை திருத்தி அமைத்து முன்னெடுப்பதா என்பது தொடர்பில் இன்னமும் உறுதியான தீர்மானம் எடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது.
மாற்றங்களை செய்ய முற்படும் போது அரசு ஊழியர்கள் சிலர் அதற்கு எதிராக தர்க்கம் புரிகின்றனர் என்று அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாங்கள் அரசாங்கத்தை பொறுப்பேற்பதற்கு முன்னதாக வீதிகளில் போராட வேண்டியிருந்தது. மக்களுக்காக ஊழல், லஞ்சம் மற்றும் திருட்டுகளுக்கு எதிராக நாங்கள் போராடினோம். கடந்த காலத்தில் பழைய முறைப்படி எடுக்கப்பட்ட தன்னிச்சையான தீர்மானங்களின் காரணமாக மக்களின் உரிமைகளை பாதுகாக்க தவறிய அரசு ஊழியர்களுடன் போராட வேண்டி ஏற்பட்டது. மக்கள் வழங்கிய ஆணைக்கமைய சில விதிமுறைகளுக்குட்பட்டு கடந்த அரசாங்கத்தினால் எடுக்கப்பட்ட தீர்மானங்களில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டிய தேவை எமக்கு ஏற்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இது தொடர்பான தீர்மானங்களை நாங்கள் எடுக்கும் போது அதற்கெதிராக சில அரசு ஊழியர்கள் நம்மோடு தர்க்கம் புரிகின்றனர். மாற்றத்தை விரும்பாத மக்களும் மாற வேண்டிய நிலைமை தற்போது ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு பல மாற்றங்களை செய்து நாங்கள் எங்களது பயணத்தை முன்னெடுப்போம் என குறிப்பிட்டுள்ளார்.
2025ஆம் ஆண்டுக்கான ஓய்வூதியம் வழங்கப்படும் திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன.
ஓய்வூதிய பணிப்பாளர் நாயகம் ஜகத் டயஸின் கையொப்பத்தின் கீழ் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய ஜனவரி, பிப்ரவரி, March, September, October, November, December மாதங்களில் 10ஆம் தேதி ஓய்வூதியம் வழங்கப்பட உள்ளது. மேலும் ஏப்ரல், மே, ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் ஓய்வூதியம் 9ஆம் தேதி வழங்கப்பட உள்ளது. இதேவேளை ஆகஸ்ட் மாதம் மாத்திரம் 7ஆம் தேதி ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் எனவும் சுற்றறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2025ஆம் ஆண்டு மாற்றங்கள் நிறைந்து தமிழர்களுக்கான புதிய பாதைகளை திறந்துவிடும் ஆண்டாக மலர வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி கிளையின் ஏற்பாட்டில் நத்தார் தின நிகழ்வும் ஆண்டிறுதி ஒன்று கூடலும் கட்சி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற போதே குறித்த விடயத்தை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
புதிய அரசாங்கம் தன்னுடைய அரசியல் செயல்பாடுகளில் இன்னும் அரசியல் தீர்வு முயற்சிகளில் எந்த ஒரு நல்லெண்ணத்தையும் வெளிப்படுத்தியதாக இல்லை. இதுவரை அவர்களுடைய எண்ணங்கள் என்பது மறைமுகமானதாக இருக்கிறதே தவிர, கருத்துக்களை சொல்வதாக இருக்கிறதே தவிர அதற்கான முயற்சிகளை முன்னெடுப்பதாக காணவில்லை. ஆனால் வருகிற ஆண்டிலே அவர்களுடைய வரவு செலவு திட்டம் மற்றும் புதிய அரசியல் அமைப்பு, அந்த அரசியல் அமைப்பூடாகத்தான் தீர்வு காணப்போகிறோம் என்று அவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்கள் இவை தொடர்பிலே நாங்கள் அதிகமான கரிசனைகளை கொண்டிருக்கிறோம். தொடர்ந்தும் அந்த கரிசனைகளோடு புதிய தீர்வுக்கான பாதையில் அவர்கள் வந்தே ஆக வேண்டும் என்ற அந்த பயணத்தோடு இணைந்து செய்ய 24ஆம் ஆண்டு மிக சவால்கள் நிறைந்த நெருக்கடிகள் மிகுந்த ஆண்டாக இருந்தாலும் கூட இரண்டு தேர்தல்களை கடந்து அந்த இரண்டு தேர்தல்களில் மாற்றங்கள் பலதை கொண்டு தமிழ் மக்களுக்கான சிந்தனைகளை தூண்டிய ஒரு ஆண்டாக இந்த 2024 அமைந்திருக்கிறது. பிறக்கப் போகின்ற 2025ஆம் ஆண்டு மாற்றங்கள் நோக்கிய தமிழர்களுக்கான புதிய பாதைகளை திறந்துவிட ஆண்டாக திறந்து விடுகிற ஆண்டாக மாறும் என்ற நம்பிக்கை எமக்குண்டு. எங்கள் தமிழர்களுடைய தேசிய அபிலாசையான அவருடைய அரசியல் அபிலாசைகளை வென்றெடுப்பதற்கான ஆண்டாக வருகிற 2025ஆம் ஆண்டு தன்னுடைய அடையாளத்தை தரும்.
சட்டத்தின் மூலம் மட்டுமே நாங்கள் ஊழலுக்கு எதிராக நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என்று வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார்.
மூதூர் சேனையூர் அனாமிகா பண்பாட்டு மையத்தின் ஏற்பாட்டில் அனாமிகா நினைவு பேருரையும் கலை இலக்கிய ஒன்று கூடலும் விருது வழங்கல் நிகழ்வும் மூதூர் சேனையூர் அனாமிகா பண்பாட்டு மையத்தில் நேற்று மாலை இடம்பெற்றது. இந்த நிகழ்வின் பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
முன்னாள் சுகாதார அமைச்சர் கேலி ரமுக்குல் அவர்கள் தொடர்பாகவும் பல்வேறு தரப்பட்ட தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக அவரது வீடு, அவரது வங்கி கணக்குகள், மேலும் அவரது வாகனம் போன்ற பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. அத்துடன் நாங்கள் நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களது பிரத்யேக மெய் பாதுகாப்பாளர் நெவில் வாணிநாயக்கர் நினைக்கின்ற அவரது பேர், அவரையும் விசாரணைக்கு அழைத்து 4 மணித்தியாலத்துக்கு மேலான விசாரணை இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக சொத்து குவிப்பு, கருப்பு பணம் போன்ற விடயங்கள் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அத்துடன் மஹிந்த ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதி அவர்களின் மகன் யோசித்த ராஜபக்ச அவர்களையும் விசாரணைக்கு அழைத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகிருக்கின்றது. ஆகவே இப்படி நாங்கள் யார் யார் மீது குற்றச்சாட்டுகளை முன்னர் முன்வைத்தோமோ அந்த அனைத்து குற்றச்சாட்டுகளும் எந்த ஒரு விடயத்தின் அடிப்படையில் தான் வைக்கப்பட்டது. ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக இவர்களுக்கான இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் பட்சத்தில் நிச்சயமாக தண்டனைகளை வழங்கிக் கொள்ளக்கூடிய விடயமாக தான் இருக்கின்றது. ஆனால் கடந்த நல்லாட்சி கால பகுதியில் 2015ஆம் ஆண்டு கால பகுதியில் பல வழக்குகள் அவசரமாக போடப்பட்டதன் விளைவாக சிலர் தப்பித்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிட்டியிருந்தது. ஆனால் நாங்கள் அவ்வாறு இல்லாமல் இவர்களுக்கான தண்டனைகளை பெற்றுக் கொடுப்பதன் அடிப்படையில் நாங்கள் எமது வேலை திட்டத்திலே எமது விசாரணைகளை நாங்கள் அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம்.
நாட்டின் பிரதான ஏற்றுமதி பயிர்களில் ஒன்றான கருவாசையின் மூலம் 2030ஆம் ஆண்டளவில் வருடத்திற்கு 500 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானத்தை ஈட்ட திட்டமிட்டிருப்பதாக கருவா அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் கருவா உற்பத்தி வருடத்திற்கு 25,000 மெட்ரிக் டன் வரை என்பதுடன் அதில் 19,000 மெட்ரிக் டன் வரை ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இலங்கையிலிருந்து இலத்தீன் அமெரிக்க வலய நாடுகளுக்கு அதிகமாக கருவா ஏற்றுமதி செய்யப்படுவதுடன் அவை 60% ஆகும். இவற்றில் மெக்சிகோ முன்னணி வகிக்கிறது. தற்போது கருவா ஏற்றுமதியினால் இலங்கைக்கு வருடத்திற்கு $250 மில்லியன் வெளிநாட்டு செலாவணி கிடைக்கிறது. அது தவிர இலங்கையின் பிரதான பெருந்தோட்ட பயிராக கருவா உற்பத்தியை முன்னேற்றுவதற்கு 2025ஆம் ஆண்டிலிருந்து புதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அதன்படி இதுவரை கிடைக்கப்பெற்ற வருமானத்தை இரு மடங்குகளாக அதிகரிக்கும் திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக கருவா அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஜனக லிந்தர தெரிவித்தார்.
இலங்கையில் போலீசார் மத்தியில் தொற்று நோய்கள் அதிகரித்து வருவதால் அவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமை காலையிலும் கட்டாயமாக உடற்பயிற்சிகளில் ஈடுபட வேண்டும் என்று பதில் போலீஸ் அதிபர் பிரியந்த வீரசூரிய உத்தரவிட்டுள்ளார்.
போலீசாருக்கு மாலையில் கைப்பந்து போன்ற குழு விளையாட்டுகளை மேற்கொள்ள வேண்டும் என அவர் அறிவுறுத்தியுள்ளார். போலீசார் மத்தியில் ஒப்பீட்டளவில் அதிக எண்ணிக்கையிலான இறப்புகள் ஏற்பட்டுள்ளதை அடுத்தே இது தொடர்பான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டில் கிட்டத்தட்ட 250 போலீஸ் அதிகாரிகள் தொற்றா நோய்களினால் பலியாகியுள்ளனர். அதே நேரத்தில் இந்த ஆண்டு அக்டோபர் மாதத்திற்குள் இந்த எண்ணிக்கை 200 தாண்டியுள்ளது. இதயம், கல்லீரல் மற்றும் சிறுநீரக பிரச்சினைகள், புற்றுநோய் மற்றும் நீரிழிவு நோய் ஆகியவை காரணமாகவே இந்த இறப்புகள் நிகழ்ந்துள்ளன. போலீஸ் அதிகாரிகள் பெரும்பாலும் 24 மணி நேரமும் பணியில் ஈடுபடுவதனால் சரியான நேரத்தில் ஓய்வெடுக்கவோ அல்லது உணவை உட்கொள்ளவோ முடியாமல் அதிக மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார்கள். எனினும் அவர்கள் தமது உடல் பராமரிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் கோரப்பட்டுள்ளனர்.
வருட இறுதியில் சுற்றுலா தலங்களை பார்வையிடுவதற்காக வருகை தரும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கடந்த 22ஆம் தேதி முதல் நாளாந்தம் இலங்கைக்கு வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ச்சியாக 10,000 கடந்துள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. பல நாடுகளில் குளிர்கால நிலை நிலவுகின்ற நிலையில் பூமத்திய ரேகைக்கு அருகில் அமைந்துள்ளமையினால் இந்த நாட்டில் சிறந்த வானிலை அதிக சுற்றுலா பயணிகளை ஈர்த்துள்ளது. இதேவேளை நாளாந்தம் ஆயிரக்கணக்கான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சிகிரியாவை பார்வையிட வருவதாக மத்திய கலாச்சார நிதியத்தின் சிகிரியா திட்ட முகாமையாளர் துசித கேரத் தெரிவித்துள்ளார். அதே நேரம் வருட இறுதி விடுமுறை காலங்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பதுடன் சிலரது செயற்பாடுகளினால் சில சுற்றுலா தலங்கள் அழிவடையக்கூடிய அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சுக்கு பல முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளன. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு, சுற்றாடல் பாதுகாப்பு மற்றும் சுற்றுலா தலத்தின் பாதுகாப்பு தொடர்பிலும் உள்ளூர் சுற்றுலா பயணிகள் அக்கறையுடன் செயற்படுமாறு சுற்றுலாத்துறை பிரதியமைச்சர் கலாநிதி ரூவன் ரணசிங்க கோரியுள்ளார். 2 லட்சத்திற்கும் அதிகமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தற்போது நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு சுற்றுலாவில் ஈடுபட்டுள்ளனர். எனவே குறித்த சுற்றுலா பயணிகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் விடுமுறையை கழிக்குமாறு சுற்றுலாத்துறை பிரதியமைச்சர் கோரியுள்ளார். இதேவேளை சிரியாவின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை விரிவுபடுத்தவும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் சிறப்பு திட்டத்தை செயற்படுத்தவும் கொரியா சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் முன்மொழிந்துள்ளது. இந்த திட்டத்தின் மொத்த மதிப்பு 2.4 பில்லியன் ரூபாவாகும். அதன்படி புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சின் ஆலோசனையின் பிரகாரம் மத்திய கலாச்சார நிதியத்திற்கும் கொரியா சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்திற்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திடவும் முன்மொழியப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.